வணக்கம். காந்தா அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. இது வந்து துல்கர் சல்மான், பாக்கியஸ்ரீ, சமுத்திரக்கனி, ராணான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இந்த படத்தில் நடிச்சுக்கிறாங்க. இந்த படம் வந்து உண்மையிலே ஒரு பார்க்க வேண்டிய படமா, இல்லை ஒரு மேம்போக்கா பார்த்துட்டு விட்டுறலாமா, இல்லை இந்த படம் வந்து ஒரு கலவையான விமர்சனங்கள் வந்திருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா, இல்லை எனக்கு தான் அப்படி நான் நினைக்கிறேன்னா, இந்த படம் வந்து சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது இந்த காணொலியில் நம்ம பார்த்துடலாம். காந்தா இந்த படத்தினுடைய ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டிகே மகாதேவன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் நம்ம இவர் நடிச்சிருக்காரு, துல்கர் சல்மான். அதே மாதிரி இந்த பக்கம் குமாரி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வந்து பாக்கியஸ்ரீ நடிச்சுக்கிறாங்க. அப்புறம் வந்து டைரக்டர், அதாவது டைரக்டர்னா அந்த அவர் வச்சு இயக்குற டைரக்டர் வந்து சமுத்திரக்கனி நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற போலீஸ் ஆஃபீஸராக வந்து ராணா நடிச்சிருக்காங்க. ஓகே, இதுதான் இந்த 4 பேர்த்தோட கேரக்டர். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து ஒரு கதை சொல்லிடுறேன், அப்புறம் செகண்ட் ஹாப்பில் என்ன நடக்குது அப்படிங்கிறது நீங்களே யூகம் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து ஒரு ரொம்ப கட்டமைப்பான, மிகவும் ஒரு என்ன சொல்றது, அந்த காலத்துக்கே நம்மளை கூட்டிட்டு போன மாதிரி ஒரு கதை. உண்மையிலே அதுக்கு என்னன்னு காரணம்னு பார்த்தீங்கன்னா நடிகர்களுடைய தேர்வு தான். துல்கர் சல்மான் வந்து சின்ன வயசு மம்முட்டியை அப்படியே வந்து பிரதிபலிக்கிறாரு. அது உண்மையிலே எந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப ஒர்க் அவுட் ஆச்சு. துல்கர் சல்மானுடைய அந்த நடிப்பாகட்டும், அவர் பண்ணக்கூடிய அந்த சின்ன சின்ன கியூட்டான மூமெண்ட் ஆகட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எமோஷனல் ஆகட்டும், எல்லாமே சரி. துல்கர் சல்மானுடைய நடிப்புக்கு எந்த விதமான ஒரு காம்ப்ரமைஸனே கிடையாது. அந்த மாதிரி உண்மையிலே இவர் தான் அந்த கேரக்டர் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து சூப்பராக நடிச்சிருந்தாரு. அவர் வந்து இன்னுமே சொல்கிறேன், இந்த படத்தினோட முழு பலமுமே துல்கர் சல்மான் தான். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனி. ஈவனான கேரக்டர், ரெண்டாவது இடம் கூட சொல்ல முடியாது. சமுத்திரக்கனிக்கும் துல்கர் சல்மானுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் ஈவனான ஒரு பாத்திரத்தை தான் இந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமுத்திரக்கனி வந்து ஒரு டைரக்டர், அவர் வந்து ஒரு பெரிய டைரக்டர், அவர் எடுத்தா அந்த படம் ஹிட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய டைரக்டர். அவர் வந்து துல்கர் சல்மான் வந்து பார்க்குறாரு. துல்கர் சல்மானோட ஏழ்மை, ரொம்ப ஏழ்மையில் நிலையில வந்து சின்ன வயசுல ஜாயின் பண்றாரு. உடனே அவர் என்ன பண்றாருன்னா, மனிதாபிமான அடிப்படையில துல்கர் சல்மானுக்கு ஒரு நல்ல நல்ல வாய்ப்பா வாங்கி கொடுத்து அவரை வச்சு டைரக்ட் பண்றாரு. டைரக்ட் பண்ணோன்னே இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு பேரும் புகழ் வந்துடுது. ஒரு 4-5 படத்துல வெளியில போய் நடிச்சிட்டு வந்து ஒரு பேரும் புகழ் வந்துடுது. அதுக்குள்ள நம்ம சமுத்திரக்கனி எடுத்த ஒரு 10 படங்கள் வந்து தோல்வி ஆயிருது. தோல்வியான தோந்து போன ஒரு டைரக்டர், வெற்றியான ஒரு நடிகர், இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே உள்ள நடையில் இருக்கிற அந்த ஈகோ, இந்த ஈகோவுக்கு வந்து பாலமா இருக்கக்கூடிய பாக்கியஸ்ரீ ஹீரோயினி, அந்த ஹீரோயினுக்கு ஒரு ப்ராப்ளம் ஏற்படுது. அந்த ப்ராப்ளத்தை ஏற்படுத்தினது டைரக்டரா அல்லது ஹீரோவா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் இந்த படம் வந்து கிளைமேக்ஸ் வரல இழுத்துட்டு போயிருக்காங்க. 2.75 மணி நேரம் நெருக்கி ஓடுற அந்த படத்துக்கு வந்து இவ்வளவு தூரம் டியூரேஷனே தேவையே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை முதலே நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஹாப்பில் இருக்கிற காட்சிகள் அமைப்புகள் வந்து ஓரளவுக்கு நல்லா நம்மளுக்கு ஸ்டாண்ட் எடுத்து நிற்கிற மாதிரி இருந்தால் கூட செகண்ட் ஹாப்பில் வந்து ரொம்ப இழுத்துட்டாங்களோ, அதுவும் கிளைமேக்ஸ் ரொம்ப வச்சு செஞ்சுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்தி தான் விட்டுருது. இதில் இருக்கிற பாசிட்டிவ் மட்டும் சொல்லிடுறேன், அப்புறமேல் நம்ம நெகட்டிவ் போகலாம். இதில் வந்து பாசிட்டிவ் வந்து ஒரு 4 பாயிண்ட் நம்ம பார்க்கலாம். முதலாவது பாயிண்ட் துல்கர் சல்மான். உண்மையிலே அவரோட நடிப்பும் சரி, நான் முதலே சொன்னேன், நடிப்பும் சரி, அவர் எடுத்துக்கிட்ட அந்த கதாபாத்திரத்தில் அவ்வளவு பிரமாதமாக நல்லாவே நடிச்சிருந்தாரு. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவரை தவிர அந்த கேரக்டருக்கு வேற யாரை போட்டிருந்தாலும் அந்த கேரக்டர் வந்து எனக்கு பர்சனலாக சொல்கிறேன் நல்லா இருந்திருக்கு. நல்லா இருக்குமா இல்லையாங்கிறத விட இவர் நடிச்சு தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அந்த உண்மையிலே அந்த கைத்துல, அதாவது கழுத்துல கவுத்த போட்டு சமுத்திரக்கனி இழுக்கிற சீன் ஆகட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி குண்டு வந்து உண்மையான துப்பாக்கி குண்டு வைக்கிறதாகட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராணா கிட்ட போய் ஒரு டைம்ல அந்த ஒரு அந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு சீன் இருக்கும் பாருங்க. அது வந்து ஒரு ஹீரோ இமேஜை விட்டு கொடுக்கவும் முடியாது, அதாவது குற்றவாளின்னு சொல்லி தன்னை வந்து ஏற்படுத்திக்கவும் முடியாது. அந்த சீன்ல ஒரு, அதாவது ஒரு சின்ன லுக் விட்டுருப்பாரு பாருங்க, அந்த மாதிரி ஒரு செமையான ஒரு வேற லெவல் அது பர்ஃபார்மன்ஸு. அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனி தான். சமுத்திரக்கனி வந்து எவ்வளோ பாராட்டினாலும் தகும். அவர் வந்து எல்லா படங்களும் கருத்து பேசிட்டு ஏதாவது ஒரு மூலையில வந்து நம்மளுக்கு புத்தி சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனால் இந்த படத்தில் வந்து புத்தியெல்லாம் எதுவும் சொல்லலை, புத்திக்கு எட்டுற மாதிரி நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு. மனுஷன் அந்த மாதிரி இறங்கி நடிப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சமுத்திரக்கனின்னு போடும்போது ஐயோ எது துல்கர் சல்மானுக்கு நல்லா வச்சு செய்ய போறாரு அப்படின்னு நினச்சேன். உண்மையிலேயே அவரை தவிர இந்த கேரக்டருக்கு வேற யாருமே செட் ஆக மாட்டாங்கிறது நான் படம் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவருக்குள்ள இவ்வளவு திறமை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி தெரியும், இன்னும் இவ்வளவு திறமை வச்சிருக்காரா, யோ இந்த மனுஷங்கிட்ட இருந்த நடிப்பெல்லாம் இன்னும் வாங்குங்கய்யா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உண்மையிலே நல்லா இருந்துச்சு. துல்கர் அவர் சமுத்திரக்கனியோட கேரக்டர் நல்லா ஒரு உண்மையிலே ஒரு டைரக்டருக்கு என்ன கோவப்படுவாரோ அந்த ஹீரோவோட ஈகோ வந்துச்சுன்னா அந்த டைரக்டருக்கும் அந்த ஹீரோவுக்கும் இருக்கிற அந்த இது இருக்கு பாருங்க, அந்த பாண்டிங், அந்த செட் ஆகாத பாண்டிங் இருக்கு பாருங்க, அதெல்லாம் உண்மையிலே வேற லெவல் இருந்துச்சு. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சமுத்திரக்கனி கேரக்டர் சூப்பர். மூணாவதாக நம்ம எடுத்துக்கிறது அந்த பாக்கியஸ்ரீ அந்த பொண்ணு தான். அவங்க தான் இந்த படத்தில் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலே அந்த பாக்கியஸ்ரீக்கு அந்த அந்த கேரக்டர் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அவங்களும் அதே மாதிரி தான் இவங்களுக்கு இணையாக அவங்க வந்து நடிச்சிருக்கிறது நல்லா இருந்துச்சு.
உண்மையிலே அது எனக்கு ரொம்ப சிறப்பாக பட்ட மாதிரி இருந்துச்சு. மூணாவதாக நான் ஒன்று சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தினோட கேமராமேனை தான் நான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சீனில் வந்து துல்கர் சல்மான் பேசிக்கிட்டு இருப்பார். அது உண்மையிலே முன்னாடி இருக்கிறது நம்மளுக்கு கண்ணாடியாக நம்மளுக்கு தெரியாது. திடீர்னு கேமரா எடுக்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும் அவர் கண்ணாடி முன்ன நின்று பேசிகிட்டு இருப்பாருங்கிறது. அந்த அளவுக்கு தத்ரூபமாக அந்த காட்சிக்குள்ளேயே போய் அந்த சீன் எடுத்திருப்பாரு. கேமரா ஒர்க் இந்த படத்தில் ஒளிப்பதிவு வேற லெவல் இருந்துச்சு, அது எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. இந்த 4 விஷயங்கள் வந்து இந்த படத்தினுடைய மிக முக்கியமான விஷயங்கள். சரி, ஓகே, இந்த படத்தில் இருக்கிற ஒரு நாலு வந்து நெகட்டிவ் விஷயங்களை பார்த்துருவோம். முதலாவது நெகட்டிவ் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தினோட கதை தான். இந்த படத்தினோட கதை நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு நாடகம் பார்த்த மாதிரி இருந்துருச்சே தவிர இது வந்து ஒரு எந்த விதமான ஒரு ஈர்ப்பான இம்பேக்டை நம்மளை ஏற்படுத்தலைங்கிறதா உண்மை. ஏன்னா ஒரு டைரக்டருக்கும் ஒரு ஹீரோக்கும் இருக்கக்கூடிய ஒரு அன்டிஸ்டபிள் அந்த காம்போ. இதில் வந்து யார் பழி வாங்குறாங்க, யார் வந்து மன்னிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இதுக்கு இடையில வந்து ஒரு டிராமாவை, இன்வெஸ்டிகேஷன் டிராமாவை நடத்தி கிளைமேக்ஸை கொண்டு போய் ஒரு அதையும் சொல்கிறது ஒரு நம்ப முடியாத மாதிரி இந்த இவ்வளவுக்கு வெறித்தனமாக இருந்தவங்க வந்து இவ்வளோ சீக்கிரம் இப்படி ஆகினாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஒரு இது ஏற்படுத்துச்சு. அது கொஞ்சம் எனக்கு டிசப்பாயிண்டாக தெரிஞ்சுது. ரெண்டாவது காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷூட்டிங் பூராமே அந்த ஒரு வீட்டுக்குள்ளேயே நடக்கிற மாதிரி படத்தை எடுத்திருந்தாங்க. பழைய படங்கள்லாம் ஆல்ரெடி அப்படிதான் இருக்கும். இவங்க எடுத்துக்கிட்ட முழு படத்தையுமே அந்த ஒரு ஷெட்டுக்குள்ளேயே எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் ரெண்டாவது டிசப்பாயிண்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, பழைய படங்கள் அப்படிதான் எடுப்பாங்க. ஒரு வீடுனா இந்த பக்கம் செவத்தை காட்டி மாப்பிள்ளை வீடாகவும், இந்த பக்கம் செவத்தை காட்டி பொண்ணு வீடாகவும் எடுப்பாங்க. மாடிப்படி ஏறிச்சுன்னா அது பெரிய பணக்காரன், குடிசை வீட்டை காட்டினா அது ஒரு ஏழை. அதுதான் அவங்களோட கான்செப்ட். எல்லா செட்டிங்கும் ஒரே இடத்துல தான் இருக்கும். ஆனால் இவங்க வந்து எந்த ஒரு சீனையும் எங்கேயும் மாற்றாம அந்த படிக்கட்டுக்கடியவே எல்லா சீனையும் எடுத்திருப்பாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற சீன் கூட படிக்கட்டுக்கிட்ட தான் எடுத்திருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்தினோட கிளைமேக்ஸ் முடிஞ்சு கூட அந்த படிக்கட்டுக்கிட்ட தான் படம் இருக்குது. அது ஏன் அப்படி ஒரே இடத்துல எடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு இன்னுமே தெரியல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, மூணாவதாக நான் எதிர்பார்க்கறது வந்து, அதாவது துல்கர் சல்மான் வந்து அந்த ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்கிறேன், திருப்பதியில் கொண்டே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த முதல் மனைவி வந்து ஒரு ரியாக்டும் பண்ணாமல் அதை கடந்து போகிறாங்க. அப்படிங்கும்போது இந்த கதையிலேயே கொஞ்சம் முரண் இருக்கிற மாதிரி இருக்குதான்னு இருக்குது. நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு அப்புறமேல தான் தெரியுது அப்படிங்கிறது கூட வேற. ஏன்னா அந்த மனைவி வந்து ஒரு மல்டி மில்லியனோட இது ஒரு பொண்ணு அப்படிங்கும்போது ஒரு ஹீரோவை லவ் பண்ணுறேன்னு சொன்னோடனே அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இது இன்னும் அந்த பொண்ணுக்கு இன்னும் வெயிட்டான கேரக்டர் கொடுத்து மனைவிக்கு இன்னும் நல்ல கிரிப்பாக கொடுத்துருந்தாங்கன்னா இந்த படத்தை வந்து நிறைய சீன்கள் வந்து இவங்க வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் நினைக்கிறோம். இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா, இது பாகவதர் கதையினுடைய ஒரு அங்கமாக கூட எனக்கு அது காம்போட ஒட்டவே இல்லை. பாகவதர்னா யாரு, அவர் எப்பேற்பட்ட ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறத வந்து இவங்க முழுசும் இன்னும் நான் இந்த படத்தில் அவங்க சொல்லவே கிடையாது. பாகவதர் வந்து உண்மையிலே சொல்கிறேன், நடித்தது 14 படங்கள் தான் நடிச்சிருக்காரு. ஹரிதாஸ் அப்படிங்கிற ஒரு படம் மட்டும் 3 வருடங்கள் ஒரு தேட்டரில் ஓடி இருக்கு. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து பெரிய 3 தீபாவளிக்கு ஒரே படம் ஓடின படம் ஹரிதாஸ். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மெகா ஹிட் கொடுத்தவர். கடைசி காலங்களில் தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் முடிச்சுட்டு லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு அப்படின்னு ஒரு என்எஸ் கிருஷ்ணனும் அவரும் மாட்டி, அதுக்கப்புறம் வந்து அவருடைய ஹீரோயிசம் டவுன் ஆகி அப்புறம் வந்து ஒரு டீ குடிக்க கூட காசு இல்லாமல் ரொம்ப ஏழ்மையான நிலைக்கு போய் இறந்து போனவர் தான் தியாகராஜ பாகவதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஸ்டோரியெல்லாம் படிச்சிருக்கோம். இவங்க வந்து எதையுமே முழுசும் எடுக்காம ஒரே ஒரு சின்ன பிட்டு மட்டும் எடுத்து காமிச்சிருக்காங்க. இது வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப டிசப்பாயிண்ட் இருந்துச்சு. இதுதான் 4வது டிசப்பாயிண்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரத்த கண்ணீர் படம் இன்றைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கிறோம்னா அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதனோட கதை தான். அந்த கதையோட அம்சம் தான் அந்த ரத்த கண்ணீர் நம்ம பார்த்து ரசிக்கக்கூடிய கதை. ஏன்னா அந்த கதை வந்து ஒரு மோகன் அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர் வெளிநாட்டிலிருந்து வந்து இங்க இருக்கிற கலாச்சாரத்தை மதிக்காம வேற தாசி வீட்டுக்கு போனதுனால அவருக்கு நோய்வாய்ப்பட்டு எப்படி இறந்தாருங்கிறத வரல அந்த கதை சொல்லியிருக்கோம். அதுதான் நம்ம ரத்த கண்ணீரினுடைய கதையை வந்து நம்ம அந்த அளவுக்கு நம்ம உள்வாங்கினது காரணம். இதுல வந்து ஒரே ஒரு சீனு, ஒரு நாடகத்தை வரக்கூடிய ஒரு அரை மணி நேரம் கூட ஒரே 4 லைன் சீனு மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த படம் ஃபுல்லாவே பண்ணியிருக்காங்க 2.75 மணி நேரத்துக்கு. இதுல கதை இவங்க 2.75 மணி நேரம் பண்ண கதை இந்த கதையே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே, ஒரு ஆஃப் அன் ஹவர்ல ஒன் ஆஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே சொல்ல வேண்டிய கதை வந்து படம் ஃபுல்லாக எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். இதில் வந்து நடிகர்கள் காம்பினேஷன் சூப்பர். ரெண்டாவது கதை அப்படிங்கும்போது அந்த படத்தில் சின்னதாக கோட்டை விட்டுட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த விமர்சனத்தை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தில் நான் வந்து உங்களுக்கு தப்பாக சொல்லியிருந்தேன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் அடுத்த ரிவ்யூவில் திருத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.